neet தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இல்லாம எல்லா இடங்கள்லயுமே வந்து neet வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. எம்பிக்கள் எல்லாம் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாங்க.
neet தேர்வு என்பது மாநில கல்வியை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு சிபிஎஸ்இயின் வழியாக கேள்வித்தாள் தயாரிக்கிற ஒரு முறையை அவர்கள் கையாளுகிறார். நீ ஸ்கூல்ல 12 ஆண்டு காலம் படித்த படிப்புல இருந்து உன்கிட்ட ஒரு கேள்வியும் வராது, வேறொரு தேர்வு முறையில நீ தேர்ச்சி பெற்றால் தான் நீ வந்து சேர முடியும்னா இதற்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ஆண்டுக்கு ஒரு 20 லட்சம் மருத்துவர்கள் உருவாக வேண்டிய இடத்துல நீ ஒரு 1.5 லட்சம் பேர் இருந்தா போதும்.
கண்டிப்பா
ஃபில்டர் பண்ணணுங்கிறதுக்கு யாரை ஃபில்டர் பண்றான்?
இதுக்கு அரசாங்கம் தான் காரணம்னு சொல்றீங்களா?
வேற யாரு காரணமாகுது? அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒருத்தன் தகுதி மிக்கவனாக இருந்து கல்வியில வந்து ரொம்ப நுட்பமானவனாக இருந்து மெரிட் வாங்கக்கூடிய தகுதி மிக்கவனாக இருந்தாலும் உனக்கு மருத்துவக் கல்லூரியில இடம் தர மாட்டோம் என்று சொல்வதற்கு நீட்டை கொண்டு வந்து நிறுத்துறான். நீங்க கார்பரேட் செக்டார்ல முழுக்க முழுக்க பணக்காரனை மட்டுமே நீங்க டாக்டரா உருவாக்க முடியும், உயர்ஜாதிக்காரனை மட்டுமே டாக்டரா உருவாக்க முடியும், பிற்படுத்தப்பட்டவனுக்கும் ஒடுக்கப்பட்டவனுக்கும் இடம் இல்லாமல் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனுக்கு இடம் இல்லாமல் ஒரு சூழ்ச்சியை நீங்க செய்வீர்கள் என்று சொன்னால் தரமான மருத்துவர்களும் கிடைக்க மாட்டான். அவனுக்கு வந்து லாப நோக்கம் மட்டும்தான் இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
neet தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இல்லாம எல்லா இடங்கள்லயுமே வந்து neet வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. எம்பிக்கள் எல்லாம் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
neet தேர்வு என்பது மாநில கல்வியை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு சிபிஎஸ்இயின் வழியாக கேள்வித்தாள் தயாரிக்கிற ஒரு முறையை அவர்கள் கையாளுகிறார்.
இப்ப மக்கள் எல்லாருமே சிபிஎஸ்சி அந்த பள்ளிக்கூடத்தை நோக்கி தானே சார் போறாங்க.
அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிற சாதாரண வீட்டு பிள்ளைகளால மருத்துவர் ஆக முடியும், அந்த புள்ள நல்லா படிக்குது, அது மெரிட் வாங்குது, அதிகமான மதிப்பெண்கள் பெறக்கூடிய தகுதி மிக்க பெண்ணாக இருக்கிறாள், ஒரு மாணவன் வந்து இருக்கிறான்னா அவனால வந்து மெடிக்கல் சீட் பெற முடியும் என்கிற சூழ்நிலையை மாற்றி அதுக்கென்று தனியாக ஒரு தேர்வு முகமை, ஒரு ஏஜென்சியை உருவாக்கி என்ன செய்யணும், கோச்சிங் சென்டர்ல போய் நீ படிச்சாதான் அந்த கொஸ்டின் உனக்கு புரியுங்கிறதுக்காக வேண்டி குறைந்தபட்சம் 3 லட்சம் ரூபாய்க்கு கோச்சிங் சென்டர்ல யாரால பணம் கட்ட முடிகிறதோ அவர்கள் மட்டும்தான் neet தேர்விலே வந்து வெல்ல முடியும் என்கிற நிலைமையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
நீட்டுக்கு மட்டும் தான் கோச்சிங் சென்டர்லாம் வச்சிருக்காங்களா? வேற எதுக்கு வைக்கலையா சார்?
அதாவது மற்ற இடங்களுக்கும் இதுக்குள்ள வேறுபாடு என்னன்னா, சாதாரண இப்போ டியூஷன் சென்டர்லாம் இருக்கு, அதெல்லாம் இந்த மாதிரி 3 லட்சம் கொடு 10 லட்சம் கொடுன்னு கட்டணங்கள் வாங்கி யாரும்
இல்ல. நீங்க வெளியே போய் விசாரிச்சு பார்த்திருக்கீங்களா சார்?
இல்லை. அதாவது என்னன்னா, நீங்க வந்து இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அது ஏற்கனவே ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க. இப்போ என்னன்னா, நீ ஸ்கூல்ல 12 ஆண்டு காலம் படித்த படிப்புல இருந்து உன்கிட்ட ஒரு கேள்வியும் வராது, வேறொரு தேர்வு முறையில நீ தேர்ச்சி பெற்றால் தான் நீ வந்து சேர முடியும்னா இதற்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ஆண்டுக்கு ஒரு 20 லட்சம் மருத்துவர்கள் உருவாக வேண்டிய இடத்துல நீ ஒரு 1.5 லட்சம் பேர் இருந்தா போதும் ஃபில்டர் பண்ணணுங்கிறதுக்கு யாரை ஃபில்டர் பண்றான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இதுக்கு அரசாங்கம் தான் காரணம்னு சொல்றீங்களா?
வேற யாரு காரணமாக இருக்கு?
சரி, ஒரு அரசு பள்ளியில வேலை பார்க்குற ஆசிரியர்களோட பிள்ளைங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கிறாங்களா?
இது வசதி சம்பந்தப்பட்டது. உங்களுடைய கேள்வி எது சம்பந்தப்பட்டதுன்னா, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஆசிரியர், வசதி படைத்தவர்கள் பணம் கட்டி படிப்பதற்கு.
ம் ம் ம்
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்க ஒரு உயர் ரக மருத்துவத்திற்கு அப்பல்லோவுக்கு போவது என்பது உங்கள் சௌகரியம்.
ம் ம் சரி
ஆனால் ஒரு ஏழையாக இருக்கிறவனுக்கு அவனுக்கும் ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுகிற போது ஒரு மருத்துவ உதவி இருக்கணுமா வேணாமாங்கிறத நம்ம கேள்வி. உங்களுடைய தேர்வுகள் வேறு வேறு. வசதி இருக்கிறவன் எங்கேயும் போய் படிச்சுட்டு போறான் தனியார்ல, அதெல்லாம் பிரச்சனை.
சார்,
இப்ப அது தனி பிரச்சனை. தனியார் கல்வி தனியார் மயமாக இருக்கலாமா வேண்டாமா என்கிற கேள்வி வந்து தனி பிரச்சனை.
கண்டிப்பா அது தனி பிரச்சனை தான்.
நான் கேட்கறது என்னன்னா, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒருத்தன் தகுதி மிக்கவனாக இருந்து, கல்வியில வந்து ரொம்ப நுட்பமானவனாக இருந்து, மெரிட் வாங்கக்கூடிய தகுதி மிக்கவனாக இருந்தாலும் உனக்கு மருத்துவக் கல்லூரியில இடம் தர மாட்டோம் என்று சொல்வதற்கு நீட்டை கொண்டு வந்து நிறுத்துறான்.
இப்ப நீட் இருக்க கூடாதுங்கிறீங்க.
அது மட்டுமல்ல, இப்ப என்ன நடந்திருக்குன்னா, வட மாநிலங்கள்ல கொஸ்டின் பேப்பரை முதல் நாளே வந்து வெளியிட்டு வினாத்தாள் கசிவின் வழியாக 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கிறான்.
வெளியிட்ட ம் ம்
தேர்வு அறைகள்ல அந்த, அதாவது எக்ஸாம் ஹால்ல தேர்வு இப்ப எழுத முடியாதவன் இருக்கான்ல, விவரம் தெரியாதவன், மண்டு பையன்லாம் இருக்கான்ல, அவனுக்கு ஆசிரியரே எழுதி கொடுத்ததுக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறாங்க.
கண்டிப்பா எக்ஸாம் எழுதி. ம்.
இந்த முறைகேடுகள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லுகிற போது இது வந்து ஒரு தவறான ஒருத்தன், கல்வியில் சரியான தகுதி இல்லாத ஒருத்தனை நீங்கள் வந்து நீட் தேர்வின் மூலமாக, இந்த மோசடி மூலமாக, வினா கசிவினுடைய வினாத்தாள் கசிவின் மூலமாக ஒருத்தனை கொண்டு வந்து டாக்டர் ஆக்கிட்டீங்கன்னா அவன் எத்தனை பேஷண்ட்டை கொல்லுவேங்கிறத என்னோட கேள்வி.
இப்ப வினாத்தாள் கசிவு ஆயிருச்சு sir. I mean question paper out ஆயிருச்சு.
நான் என்ன கேட்கிறேன்னா,
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகிறதுக்கு நிறைய பேர் காரணமா இருந்திருப்பாங்களா? வெளியே விடுறதுக்கு நிறைய பேர் இருக்கா?
அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்ப நம்ம பேசுறோம். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, மாநில அரசாங்கமே இந்த கல்வியை ஏற்கனவே நடத்தி இருந்தாங்கல்ல, இவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துனாங்கல்ல, ஏற்கனவே உள்ள சிலபஸ்ல இருந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பல பேர் மருத்துவராக இருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு நீட்டை ஆதரிக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பல பேர் அந்த வழியில தான் டாக்டர் ஆயிருக்காங்க.
ம்.
அப்ப தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு தரமற்ற மருத்துவரா, அவர் தகுதி மிக்க மருத்துவரா என்ன ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு வண்ணாரப்பேட்டையில ஒரு டாக்டர் இருக்காருங்க, அவர் வந்து 5 ரூபாய்க்கு ஊசி போடுறாரு அப்படின்னு ஒரு தகவல் வருதுல.
கண்டிப்பா இருக்கும். ஆமா, இப்ப வரைக்குமே.
ஏன் அது நடந்துச்சு?
ம்.
ஏன்னா அவர் மெரிட்ல படிச்சிருப்பாரு.
கண்டிப்பா.
நீங்க கோடிக்கணக்கான ரூபாயை கொண்டு பணத்தை கட்டி 40 லட்சம் கொடுத்து 50 லட்சம் கொடுத்து நீங்க உருவாக்காம, அவர் மெரிட்ல பாஸ் ஆகி ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வர்றவர் மருத்துவத்தை மக்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க கார்பரேட் செக்டார்ல முழுக்க முழுக்க பணக்காரனை மட்டுமே நீங்க டாக்டரா உருவாக்க முடியும், உயர்ஜாதிக்காரனை மட்டுமே டாக்டரா உருவாக்க முடியும். பிற்படுத்தப்பட்டவனுக்கும் ஒடுக்கப்பட்டவனுக்கும் இடம் இல்லாமல், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனுக்கு இடம் இல்லாமல் ஒரு சூழ்ச்சியை நீங்க செய்வீர்கள் என்று சொன்னால் தரமான மருத்துவர்களும் கிடைக்க மாட்டான். அவனுக்கு வந்து லாப நோக்கம் மட்டும்தான் இருக்கும். அவன் ஒரு நாள் சேவை நோக்கம் இருக்காது. ஒரு கிராமப்புறத்துல போய்
இப்ப அரசாங்கம் பண்ற வேலை என்னன்னா வந்துட்டு காசு இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க எல்லாம் வந்து டாக்டர் ஆக முடியாது, பணக்காரவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும்.
அதற்கான சூழலை மத்திய அரசாங்கம் உருவாக்கி விட்டது.
அதுதான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க
இது மாற்றப்பட வேண்டும் என்கிற குரலை தமிழ்நாட்டிலே வந்து அனிதா மரணத்திலே இருந்து பல்வேறு பிரச்சனைகள் நடந்த போதெல்லாம் தமிழ்நாடு கொந்தளித்தது. தமிழ்நாட்டோடு இது முடிந்து போகும் என்று நம்பிக்கொண்டிருந்த போது பீகார்லையும் ராஜஸ்தான்லையும் புதுடெல்லியிலேயும் அது பெரிய பிரச்சனையாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது.
வடநாட்டுல.
சிபிஐ விசாரணை வரைக்கும் அது வந்திருக்கிறது.
கண்டிப்பா.
அந்த தேர்வு முகமையை சார்ந்தவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற நிலைமை வந்திருக்கிறது என்று சொன்னால், neet இன்றைக்கு இந்திய அளவிலே ஒரு பெரிய பிரச்சனையை, தாக்கத்தை இன்றைக்கு உருவாக்க தொடங்கிவிட்டது. அது மட்டும் கிடையாது, அதாவது உலகத்துல மிகப்பெரிய மோசடி என்னன்னா கல்வி முறைகளில் நடக்கிற மோசடி தான். மற்ற துறைகள்ல இப்ப ஒரு வாத்தியாருக்கு வந்து நீங்க வந்து ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்தாங்க வேலைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்படி ஒரு நல்ல ஆசிரியராக இருக்க முடியும்?
சார் வாத்தியாருக்கே 50 லட்சம் கொடுத்துதான் வேலை, ஸ்டூடெண்ட்ஸுக்குமே காசு டொனேஷன் கொடுத்து தானே சார் உள்ள எடுக்கிறாங்க.
இந்த முறைகள் மாற்றப்பட வேண்டும்.
யார் மாத்தணும் சார்? அரசாங்கம் தானே சார் மாத்தணும்.
அரசாங்கம் என்பது யாரு? நம்ம தான் அரசாங்கம், நாம் தான் தேர்வு செய்யணும் அரசாங்கத்தை. மோடி வந்து அவரா பிரதமர் ஆயிடுவாரா?
மக்கள் அதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டாங்களா சார்?
ஸ்டாலின் அவரா பிரதமர் ஆயிடுவாரா? மக்கள் தானே தேர்ந்து செய்யறோம்.
என் புள்ள ஸ்டாண்டர்டான ஸ்கூல்ல படிக்கணும், என் புள்ள அங்க படிக்கணும், எவ்வளவு டொனேஷன் கொடுத்தாலும் கொடுக்குறேன்னு போறவங்கனால தானே சார் தொடருது.
இல்ல இல்ல இல்ல, விருப்பப்பட்டு யாரும் கொடுப்பதில்லை. தரமான கல்வி இங்குதான் கிடைக்கிறது என்று நம்ப வைப்பதன் மூலமாக பணத்தை பறித்துக் கொள்கிறார்களே தவிர எல்லாரும் தேடி கொண்டு போய் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சரி,
இப்போ கோச்சிங் சென்டர் இல்லாமல், neet கோச்சிங் சென்டர் இல்லாமல், neet தேர்வே இல்லாத காலத்தில் யார் போய் 3 லட்ச ரூபா கட்டி பணம் கட்டி படிக்க வச்சா அது கிடையாது. இந்த உலகம் வந்து போட்டிகளால் நிரம்பி இருக்கிறது. நம் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற போதெல்லாம் இந்த எல்லாருக்குமான கல்வியை உறுதி செய்யாமல் ஒரு சிலர் மட்டும்தான் வர முடியும் என்பதற்கான கல்வி முறையை நீட்டின் வழியாக இவர்கள் நிலைநாட்டுகிறார்கள்.
கண்டிப்பா
குஜராத்திலே முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து மத்திய அரசில் இருந்தபோது எங்கள் மாநிலத்துக்கு நீட்டில் இருந்து விலக்கு வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்.
கண்டிப்பா சார்.
அவரே பிரதமராக இருக்கிற போது
சார் இப்போ ஒரு ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு தமிழகத்துக்கு நீட்டு வேணாம், நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம், நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நிறைய பேச்சுகள் போச்சு. அது என்ன சார், அது என்னாச்சு சார்?
அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லாமல் இருக்கிற காரணத்தினால நீட்டை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருந்திருந்தால் முதல் கையெழுத்து ஸ்டாலின் வந்து நீட்டை விலக்கு வேண்டும் என்பதற்கு கையெழுத்து போட்டிருப்பார்.
ஓகே,
அவருக்கு அந்த அதிகாரம் இல்லாத காரணத்தினால சட்டசபையிலே தீர்மானம் இயற்றி அதை ஆளுநரின் வழியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அங்கிருந்து தான் விலக்கு பெற முடியும் என்கிற காரணத்தினால ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் நீங்க ஸ்டாலினை பார்த்து கேட்கலாம், நீங்க சொன்னது என்னாச்சுன்னு கேட்கலாம்.
விலக்கு பெற முடியும். ம் ம் ஆ
அதிகாரமற்ற ஒரு சூழல்ல அவங்க போராட்ட காலத்துல நிக்கிறாங்க, சட்ட போராட்டத்துல இருக்கிறாங்க.
ஓகே.
அவர்கள் யாரையும் ஏமாற்றல, திமுக யாரையும் ஏமாத்தல.
திமுக சட்ட ரீதியாக neet இல்லாததற்கு ஒரு போராட்டம் நடக்கிறது. அது மாணவர்கள் போராட்டம், சட்ட போராட்டம்.
அப்ப என்ன இப்ப பேச்சு எப்படி இருக்குன்னா, திமுக தான் கொண்டு வந்தாங்க, திமுக தான் இதுக்கு காரணம் அப்படிதானே பேசுறாங்க.
திமுக கொண்டு வந்தது மத்திய அரசாங்கம். இந்த மத்திய அரசாங்கம் ஏன் கொண்டு வந்ததுன்னா, ஒருத்தர் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு இந்த மாதிரி வந்து தேசிய அளவிலே வந்து இந்த மாதிரி மருத்துவ கல்வியெல்லாம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு வழக்கு போட்டு அப்படி ஒரு தீர்ப்பை வாங்கி அதை மத்திய அரசாங்கம் வந்து அதை அமல்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளானதை தவிர இந்த குற்றச்சாட்டை ஸ்டாலின் மீது நாம் போடுவது என்பது முறையல்ல.
சரி, இப்ப இதை சரி பண்றதுக்கு என்ன? சரி சார், இப்ப இதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இப்ப சிபிஐ விசாரணை வரைக்கும் வந்திருக்கு. நீட்டுங்கிறது எவ்வளவு பெரிய எக்ஸாம், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அதே கொஸ்டின் பேப்பரை வித்து எக்ஸாம் எழுத முடியாதவனுக்கு ஒருத்தவன் உட்காந்து எக்ஸாம் எழுதி கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, இது மாறணும், எல்லா தரப்பினருமே டாக்டர் ஆகலாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்? அரசாங்கம் என்ன பண்ணணும்?
மத்திய அரசாங்கம் neet தேர்வை ரத்து செய்ய வேண்டும். மாநில கல்வியின் வழியாகவே அவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இதற்கான நிரந்தர தீர்வை தவிர, neet தேர்வை மீண்டும் மீண்டும் எங்களின் கொள்கை என்று பாஜக அரசு சொல்வதன் மூலமாக ஏழை எளிய மாணவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு பாஜகவின் இந்த மத்திய அரசு தொடர்ந்து துரோகம் இழைக்கிறது.
கண்டிப்பா
அவர்கள் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் நீட்டினுடைய கொடுமை தொடர்கிறது.
சார், அப்ப மாறணும்னா வந்து பாஜக தான் மனசு வைக்கணும்.
மத்திய அரசாங்கத்திலே மக்கள் யாரை தேர்வு செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது.
கண்டிப்பா
அதை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் தான் அதற்கான திட்டமிடலை செய்ய முடியும் என்கிற நிலைமை இருக்கு.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.